ஹாய் ஹலோ, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு 1 ரூபாய் நம்ம சேமிக்க ஆரம்பித்தாலே பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு 66,795 ரூபாய் நம்ம கைக்கு கிடைக்கும். அதை எப்படி சேமிக்கலாம் அப்படின்றதுக்கான குட்டி குட்டி டிப்ஸாக உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு 1 ரூபா, செகண்ட் டே வந்து பார்த்திங்கன்னா 2 ரூபா, மூணாவது நாளைக்கு 3 ரூபா, நாலாவது நாளைக்கு 4 ரூபா, 100வது நாள் 100 ரூபா. அதே மாதிரி பார்த்திங்கன்னா 365 டேஸில் 365 ரூபா லாஸ்ட்டில் நீங்கள் போட்டு முடிப்பீங்க. 365 நாளுக்கு அப்புறம் நம்ம கைக்கு வந்து பார்த்திங்கன்னா 66,795 ரூபாய் கிடைக்கும். இப்படி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக சேமித்தாலே நம்மளுக்கு அதிக அமௌண்ட்டு கிடைக்கும். நம்ம வீட்டில் ஏதாவது வாங்கும்போது, மார்க்கெட்டில் வாங்குகிறோம், ஏதாவது பொருளுங்க வாங்கும்போது நம்மளுக்கு மீதி காசு கிடைக்கும். அந்த காசில் கூட நம்ம ஈஸியாக இந்த மாதிரி சேமிக்கலாம். வாரம் சம்பாதிக்கிறது, வருமானம் வரவங்க, இல்லை மாதம் வருமானம் வரவங்க எல்லாருமே இந்த ஸ்கீமை ஸ்டார்ட் பண்ணலாம். இல்லை நம்ம வீட்டில் இருக்க பெண்கள் கூட இது மாதிரி ஈஸியாக ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம கையில் அதிக அமௌண்ட் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி என்றைக்கு அமௌண்ட் அதிகமாக இருக்கோ அந்த டேவை டிக் பண்ணி நீங்கள் அதுக்காக பைசா போட்டுக்கலாம். இப்படி நீங்கள் போட்டுக்கிட்டே வரும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகமான அமௌண்ட்டு கிடைக்கும். எல்லாராலுமே பார்த்திங்கன்னா இந்த சேமிப்பு வந்து சேவிங்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண முடியும். இப்படி நம்ம ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேமித்த காசை வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு பொருள் வாங்குறதுக்கோ இல்லை ஏதாவது ஒரு கடன் அடைக்கிறதுக்காகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஒரு ஆர்டி இல்லை ஃபிக்ஸட் டெபாசிட் அது மாதிரி நம்ம போட்டு சேவ் பண்ணிக்கலாம். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 200 ருபீஸ் உங்கள் கைக்கு கிடைக்கிது அப்படின்னா அந்த 200வது நாளை டிக் பண்ணிவிட்டு நீங்கள் உண்டியலில் போட்டுடலாம். இப்படி நீங்கள் சிறுக சிறுக சேமித்தாலே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக சேமிச்சிடலாம். நம்மளால் சேமிக்க முடியுமா, நம்மளால் எங்கே சேமிக்க முடியும் அப்படின்னு நம்ம நினைக்காம இப்படி ஈஸியாக சேமிக்க ஸ்டார்ட் பண்ண 1 rupee தானே அப்படின்னு நம்ம சேமிக்க ஆரம்பித்தோனாலே பார்த்திங்கன்னா அதிகமான அமௌண்ட் இருக்கிற அன்றைக்கி ஏதாவது ஒரு செலவை மிச்சப்படுத்தி ஈஸியாக சேமிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு மணி சேவிங் டிப்ஸில் பார்க்கலாம். பாய்.